பாகிஸ்தான் வீரர்கள் மேல கண்டிப்பா நடவடிக்கை எடுக்கணும்னு சொல்லி பிசிசிஐ சொல்லியிருக்காங்க. என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, கடந்த 21ஆம் தேதி இந்தியாவுக்கும் பாகிஸ்தானுக்கும் மேட்ச் நடந்தது. ஸோ இந்த ரெண்டு மேட்ச் நடக்கும்பொழுது என்ன சர்ச்சையெல்லாம் வந்துச்சுன்னா, கண்டிப்பாக பாகிஸ்தான் கூட விளையாடவே கூடாது, இந்த விஷயத்தை நாங்கள் அலோவ் பண்ணவே மாட்டோம் அப்படின்னு சொல்லி முன்னாள் வீரர்களும் சரி, பிசிசிஐ வந்து எந்த ஒரு விஷயமே சொல்லவே இல்லை கடைசி வரைக்கும். இதில் உச்சநீதிமன்றத்துக்கு தீர்ப்பானது போகும்போதும் அவசர வழக்காக இதை விசாரிக்க முடியாது, விளையாடட்டும் விடுங்க அப்படின்னு சொல்லி விட்டுட்டாங்க. இவங்க விளையாடட்டும் விடுங்க அப்படின்னு சொன்னதுக்கும் காரணங்கள் இருக்கு. ஸோ இது இப்படியே வந்து சண்டையானது நீடிச்சுட்டே இருக்கக்கூடாது, இதுக்கு ஒரு முற்றுப்புள்ளி வைக்கணும்னா இந்த கேம்ஸ்லலாம் வந்து இன்வால்வ் ஆனாதான் முடியும் அப்படிங்கிற மாதிரி தான் சொல்லியிருந்தாங்க. இப்போ அங்கே வந்து ஹாரிஸ் ராவூஃப் அப்படிங்கிறவரும் ஃபர்ஹான் அப்படிங்கிறவரும் வந்து ஒரு தவறான சிம்பிளை காமிச்சிருக்காங்க, அது வந்து சர்ச்சைக்குரிய வகையில் அவங்க வந்து சொன்ன சிம்பிள்கள்லாம் இருந்துச்சு அப்படின்னு சொல்லியிருக்காங்க பிசிசிஐ. கடந்த 21ஆம் தேதி நடந்த இந்தியா பாகிஸ்தான் மேட்ச்ல இவங்க தப்பான சிம்பிளை காமிச்சாங்கன்னு சொல்லி நடவடிக்கை கண்டிப்பாக பாகிஸ்தான் வீரர்கள் மேலே எடுக்கணும் பிசிசிஐ ஒரு விஷயத்தை முன் வச்சிருக்காங்க. என்ன பண்ணுவாங்கங்கிறத பொறுத்திருந்து பார்க்கலாம்.